Hello everyone, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe spicy corn chaat recipe. இது ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. ஃபைவ் மினிட்ஸில் இதை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா பேக் பண்ண ஸ்வீட் கார்ன் ஒன் கப் எடுத்திருக்கேன். கால் கப் குக்கும்பர் எடுத்திருக்கேன். ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். கால் கப் டொமேட்டோ எடுத்திருக்கேன். ஒன் டீஸ்பூன் பட்டர் எடுத்திருக்கேன். நல்லா துருவின கேரட் கால் கப் எடுத்திருக்கேன். கொரியண்டர் லீவ்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஆனியன் கால் கப் எடுத்திருக்கேன். சாட் மசாலா ஹாஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பெப்பர் பவுடர் ஹாஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். இதில் வெஜிடபிள்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க, ஏன்னா லாஸ்ட் டெக்கரேஷனுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ கார்ன் சாட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒன் கப் கார்ன் எடுத்திருக்கேன். ஆனியன் எடுத்திருக்கேன். டொமேட்டோ எடுத்திருக்கேன். குக்கும்பர் ஆட் பண்ணியிருக்கேன். கேரட் ஆட் பண்ணியாச்சு. கொரியண்டர் லீவ்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஹாஃப் லெமன், அதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். ஒன் டீஸ்பூன் பட்டர் எடுத்திருக்கேன். ஸ்பைசிக்காக என்னென்ன பவுடர் வச்சுருந்தோமோ அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்த எல்லாத்தையுமே மேலே டெக்கரேஷனுக்காக ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஸ்பைசி உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அடிஷ்னலாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் மேலே ஆட் பண்ணிக்கோங்க. மேலே டொமேட்டோ, கேரட் கொஞ்சம், குக்கும்பர் கொஞ்சம், கொரியண்டர் லீவ்ஸ் கொஞ்சம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான ரெசிபி. வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.